இல்ல, எனக்கு உண்மையிலேயே புரியல. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா கிளாரிஃபை பண்ணுங்க. நான் கிண்டல் பண்றதுக்காக கேட்கல. இப்போ பட்ஜெட் வாசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப நாளா உறுத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் தான், அதை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த காணொலி மூலமா. யாராவது விவரம் தெரிஞ்சவங்க தயவு செஞ்சு ஜென்யூனா வந்து அதுக்கான பதில கமெண்ட்ல கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்ல இதை பத்தின டீட்டெயிலா நீங்க என் சேனல்ல பேசணும்னு நினைச்சீங்கன்னாலும் தாராளமா என்னை தொடர்பு கொள்ளலாம். கமெண்ட்ல போட்டீங்கன்னா நான் உங்களை கான்டாக்ட் பண்றேன். முதல் விஷயம், இந்த பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் வருமானத்துக்கு வரி கட்ட தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, இரண்டரை லட்சம் வரைக்கும் முதல்ல வரி செலுத்த வேணாம இருந்ததை அதற்கு பிறகு படிப்படியா ஐந்து லட்சம் ஆக்கணும், ஏழு லட்சம் ஆக்கணும், இப்போ அதை பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் உயர்த்தி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இன்னொரு ஷீட் வந்து வருது, அதுல டாக்ஸ் ஸ்லாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா up to four zero to four lakhs வரைக்கும் zero percent, four to eight lakhs வரைக்கும் five percent, eight to twelve lakhs வரைக்கும் டென் பர்சன்ட் அப்படின்றத சொல்றாங்க இல்லையா. இது என்ன கணக்கு? முதல்ல வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க, இப்ப இதுல டென் பர்சன்ட் கட்டணும் அப்படின்னு காட்டுது. இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு கனெக்ஷன் இல்ல என்ன வேறுபாடு அப்படின்றத யாராவது தெரிஞ்சா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொன்னு, இதுல இந்த பன்னெண்டு லட்சம் வருமான வரி விலக்கு அப்படின்றது நியூ ரெஜிமிக்கா ஓல்ட் ரெஜிமிக்கா? முதல்ல நியூ ரெஜிமிக்கும் ஓல்ட் ரெஜிமிக்கும் அந்த ஒரு தெளிவான விளக்கம் யாராவது சொல்ல முடியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நியூ ரெஜிமில நான் பார்த்த வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நியூ ரெஜிமியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் அதிகமா இருக்கு. நீங்க ஆஹ் உங்களுக்கு வந்து நீங்க வருமான வரி கட்ட வேண்டியதை கம்மியா காட்டுது compare to old regime. Old ரெஜிமில பொறுத்த வரைக்கும் நீங்க டாக்ஸ் அதிகமா கட்ட வேண்டியதை காட்டும். ஆனா நீங்க சேவிங்ஸ், அப்புறம் வந்து இந்த pension scheme, post office savings, F D, R D, L I C இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க முதலீடு பண்ணி லாங் டேர்முக்கு சேவ் பண்ணும்பொழுது நீங்க அதை எக்ஸம்ஷனை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்ல விஷயங்களை பார்க்க முடியுது. ஆனா நியூ ரெஜிமில அந்த மாதிரி எதுவும் கிடையாது. சில விஷயங்கள் மட்டும் வச்சிருக்காங்க, ஹெச்ஆர்ஏ மாதிரி சில விஷயங்கள் மட்டும் வச்சிருக்காங்க. கம்பேரிட்டிவ்லி ஓல்ட் ரெஜிமிக்கும் நியூ ரெஜிமிக்கும் என்ன நான் வித்தியாசமா பாக்குறேன் அப்படின்னா, ஓல்ட் ரெஜிம்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க சேவிங் ஸ்கீம்ல போடுறதெல்லாம் எக்ஸம்ஷன்ல வாங்கிட்டு வரி கட்டுறதுல இருந்து தப்பிக்க முடியும். ஆனா நியூ ரெஜிமியா இருந்தீங்க அப்படின்னா நீங்க என்ன சேவிங்ஸ் பண்ணாலும் அந்த ஸ்லாப்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க வந்து வரி கட்ட வேண்டியதா இருக்கு அப்படின்ட்டு. இங்க என்னோட சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, ஓல்ட் ரெஜிமில இன்னைக்கு இருக்கக்கூடிய சிலர் வந்து அப்படியே மொத்தமா நியூ ரெஜிமிக்கே மாறுறாங்க அப்படின்னா மோனோபோலி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல சேவிங்ஸ் நீங்க பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல எல்ஐசில போட்டிருந்தாலும் சரி, எஃப்டிஆர்டி எது போட்டிருந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய எதிர்காலத்திற்கு சேமிப்பு, வைப்பு நிதி இந்த மாதிரி எதை போட்டிருந்தாலும் உங்களுக்கான வரி ஏய்ப்பு அப்படின்றது கிடைக்காது, உங்களுக்கு வரி விலக்கு அப்படின்றது கிடைக்காது, நீங்க வரி கட்டி தான் ஆகணும் அப்படின்றத நியூ ரெஜிமி சொல்லுது. சோ எல்லாரும் நியூ ரெஜிமிக்கு வரும்பொழுது நீங்க இந்த பன்னெண்டு லட்சமா இன்னைக்கு உயர்த்தினதை நாளைக்கு குறைத்து விட்டு எல்லோரும் இத்தனை சதவீதம் வரி கட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளும் பொழுது சேமிப்பு இல்லைன்னா வைப்பு நிதி அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் மக்கள் கிட்ட இருந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு பார்வை எனக்கு இருக்கு. எனக்கு நான் சரியா பாக்கறேனா இல்லையான்றது புரியல. பாமரனா நான் இந்த கேள்வியை வைக்கிறேன். இதை பத்தின டீட்டெயிலா தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. And then old regime new regime அப்படின்னா என்னன்றதை நான் புரிஞ்சதை அடுத்த வீடியோல சொல்றேன். அது சரியா இல்லையா அப்படின்றத நீங்க கண்டிப்பா சொல்லணும். நன்றி, வணக்கம். நான் உங்க VELLORE NKR.